வங்கக்கடலில் உருவாகியிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை மறுநாள் புயலாகவும் மாறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. இது 28ஆம் தேதி தீவிர புயலாக மாறி ஆந்திர கடலோர பகுதியில் கரையை கடக்க இருப்பதால் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் கனமழை தொடங்கி அதிகனமழை வரை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், விழுப்புரம் போன்ற இடங்களுக்கு நாளை கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் பெரும்பாலான மாவட்டங்களில் லேசானது முதல் கனமழை வரை பெய்து வருகிறது. இதனிடையே வங்கக்கடலில் முதலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து நாளை மறுநாள் புயலாக உருவாக இருக்கிறது. இந்த புயலுக்கு மோந்தா என்று தாய்லாந்து பரிந்துரைத்த பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகும் மோந்தா புயல் சென்னைக்கு அடுத்த 3 நாட்களுக்கு கனமழையை கொண்டு வரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நாளை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது என்றும் சென்னையில் நாளையும் நாளை மறுநாள் மிக கனமழை பெய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் நாளை மறுநாள் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் உருவான புயல் சின்னம் சென்னையிலிருந்து 950 கிலோமீட்டர் தொலைவில் நிலவுவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.